கிழக்கு தாம்பரம் வினோபா நகரில் தாம்பரம் மாநகர அறுபத்தி நான்காவது வட்ட அதிமுக மகளிர் சார்பில் மகளிர் தின விழா. செங்கல்பட்டு மாவட்டம் கிழக்கு தாம்பரம் வினோபா நகர் பகுதியில் உலக மகளிர் தினம் தாம்பரம் மாநகர அறுபத்தி நான்காவது வட்ட அதிமுக மகளிர் சார்பில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. உலக மகளிர் தின விழாவை முன்னிட்டு பெண்களுக்கு கோலப்போட்டி, உரியடித்தல், musical chair, catch ball, A B C D box உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் சித்லப்பாக்கம் ச ராசேந்திரன், முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, தாம்பரம் மாநகர பகுதி அதிமுக செயலாளர்கள் எம் கூத்தன், ஏ கோபிநாதன், அறுபத்தி நான்காவது மேற்கு வட்ட அதிமுக செயலாளர் அப்துல் மஜீத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை கவர்ந்தது. நிகழ்ச்சி நிறைவில் விழாவினை ஏற்பாடு செய்த A Regina Mary A Regina Mary, J Manjula, K Sarala, V Catherine ஆகியோருக்கு மாவட்ட செயலாளர் சித்லபாக்கம் ச ராசேந்திரன் பொன்னாடை போற்றி கௌரவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இதில் மகளிர் குழுக்கள் சேர்ந்த ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
ஆனா நீங்க நீங்க உட்கார மாட்டீங்க கொள்கிறேன். அதாவது சில டான்ஸ் எல்லாம் பார்க்க ஒரு உன்னத நிலையை அடையணும்னு இந்த நேரத்தில் நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லா தலைவர்களுக்கும் thank you. இங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணோம். அன்பளிப்பு எதுவும் நாங்கள் எதிர்பார்க்கல. கைத்தட்டும் பாராட்டு ஒண்டி தான் எதிர்பார்த்தோம். ஆனா அது தலைவர் எங்களுக்கு கூப்பிட்டு ஒரு அன்பளிப்பு கொடுத்துருக்காரு. அன்பு பரிசு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கேஷ் கொடுத்துருக்காரு எங்களுக்கு. அஹ் ரொம்ப thanks sir.
கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அருமையண்ணன் சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் அவர்கள். உங்களோட கரகோஷத்தை எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். குழந்தைகள் அருமையாக ஆடினார்கள்.
அருமை அண்ணன் டி கே எம் சென்னை அவர்கள் பரிசு பொருளை வழங்குகிறார். அருமை அண்ணன் பகுதி கழக செயலாளர் கூத்தண்ணன் அவர்கள் பரிசு பொருள் வழங்குகிறார். அருமை அண்ணன் மேற்கு பகுதி கழக செயலாளர் திரு கோபிநாதன் அண்ணன் அவர்கள் பரிசு பொருள் வழங்குகிறார். இந்த பகுதியின் வட்டக்கழக செயலாளரும் நகரமன்ற உறுப்பினருமான அருமை அண்ணன் ஏ அப்துல் மஜீத் அவர்கள் பரிசு பொருளை வழங்க வழங்குகிறார். இந்த குழந்தைகள் எல்லாம் அருமையாக நான்காம் நான்காம் நான்காவது
சாந்தி அக்கா
யாரை எடுத்து விட சொல்லுங்க. பரிசு கல்பனா அவர்கள் முன்னாள் பொதுமக்களுக்கு என்றும் தொண்டாற்றக்கூடிய ஒரு சிறந்த மாமனிதர். அனைவரும் தங்கள் கரகோஷத்தை எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சார் ராஜேந்திரன் அவர்கள் பரிசு பொருளை வழங்குகிறார். பெற்று செல்கிறார். திரு மாவட்ட கழக செயலாளர் அருமையான சிட்லப்பாக்கம் சார் ராஜேந்திரன் போட்டியில் கலந்து பரிசு அருமையண்ணன் மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் சார் ராஜேந்திரன் அவர்கள் பெற்று செல்கிறார்கள்.
செகண்ட்
சிட்லப்பாக்கம் சார் ராஜேந்திரன் அவர்களிடம்
உரி அடிக்கிறது அவங்களே தான், பார்வதி அவங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
பெற்று செல்கிறார்கள். அருமை அண்ணன் ரோஸ் செடியை பெற்று செல்கிறார்.
கேத்ரின் அவர்கள் சாலை வைக்கிறார் வைக்கிறார். அருமை சகோதரி மஞ்சுளா அவர்கள் பகுதி செயலாளருக்கு சாலை வைக்கிறார்.
மாவட்ட கழக அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். கேத்ரின் கேத்ரின் அவர்களுக்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். இது செய்யலைன்னா கூட அதிமுக எப்பவுமே மக்கள் சேவை செய்து வரும் அப்துல் மஜீத் அவர்களுக்கு நன்றி.
இந்த நல்ல நாளில் மேன்மைகளை சிறப்புகளை எல்லாம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஆண்களுக்காக குழந்தைகளுக்காக உங்களுடைய வாழ்வை நீங்கள் தியாகம் செய்யக்கூடியவர்கள், உங்களை போற்றக்கூடிய தளமாக இதனை நாங்கள் இன்றைக்கு இந்த மேடையை நாங்கள் பயன்படுத்திக் கொள்கிறோம். பெண்கள் இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் இல்லை.
பெண்கள் இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டிலே எவருக்கும் மகிழ்ச்சி இல்லை. அந்த வகையில தினம் தினம் உங்களை நினைத்து போற்றக்கூடியவர்களாக நாங்கள் எப்போதும் இருப்போம். பெண்களாகிய நீங்கள் மா உள்ள அம்மாவுடைய பொற்கால ஆட்சியில பல்வேறு சாதனைகளை நீங்கள் அனுபவித்தீர்கள். இன்றைக்கு அந்த திட்டங்கள் எல்லாம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. ஒரு ஒரு ஆணின் வளர்ச்சிக்கு ஒரு ஆணின் வளர்ச்சிக்கு பெரிதும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர்கள் பெண்களாகி நீங்கள். எனவே இந்த தினத்தினை நான் உங்களை உங்களை எல்லாம் வாழ்த்துவதற்கும் உங்களை எல்லாம் போற்றுவதற்கும் இந்த நாளை நாங்கள் பயன்படுத்திக் கொள்கிறோம். இந்த நல்ல நாளில் உங்களை பணிவன்போடு நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், வருகை தந்திருக்கக்கூடிய மாமியார்கள் உங்களுடைய மருமகள்களை மகள்களாக நினைக்க நீங்கள் உறுதி பூண வேண்டும். வருகை தந்திருக்கக்கூடிய மருமகன்கள் உங்களுடைய மாமியார்களை நீங்கள் அம்மாவாக நினைத்து போற்றி வணங்க வேண்டும். சரி, பெண்கள் எல்லோரும் நாங்கள் இந்த நல்ல தினத்திலே இந்த உறுதியினை மேற்கொள்கிறோம். ஆண்களாகி நீங்கள் என்ன உறுதியினை ஏற்க ஏற்பீர்கள் என்று கேட்கின்ற பொழுது நாங்கள் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்களாகிய நாங்கள் உங்களை எங்களுடைய சகோதரிகளாக உங்களுக்கு சிறிதும் பாதிப்பில்லாத ஒரு உன்னத நிலையை நாங்கள் மேற்கொள்வோம். எங்களுடைய அன்பு சகோதரிகள் நீங்கள் அனைவரும் நீடூடி வாழ வேண்டும். உங்களுடைய குடும்பத்தோடு எல்லா விதமான மகிழ்ச்சியும் இறைவன் உங்களுக்கு அளிப்பான் என்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடைகிறது.